அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். என்னுடைய பெயர் சுதா. நான் காமராஜ் மகளிர் கல்லூரியில் தமிழ்துறை தலைவராக பணியாற்றி வருகின்றேன். நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு மாண்புமிகு மகளிர். ஆதியில் தோன்றிய மொழி, முச்சங்கம் வளர்த்த மொழி, தேனினும் இனிய மொழி, செம்மொழி எனும் மகுடம் சூடிய எனது அன்னை தமிழை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா, பங்கைய கைநலம் பார்த்தளவோ இந்த பாரில் அறங்கள் வளருமம்மா என்ற இப்பாடலில் முதல் இரண்டு அடிகள் நாம் அனைவரும் அறிந்தவையே. ஆனால் இறுதியாக உள்ள இரண்டு அடிகள் மிகவும் இனிமையானவை. பெண்கள் கை பார்த்துதான் இந்த சமூகத்தில் அறம் வளர்கிறது. பெண்கள் இல்லாவிட்டால் இச்சமூகத்தில் அறங்கள் எப்போது எங்கே வளரப்போகிறது? ஆம், அறத்தை மட்டும் வளர்ப்பவள் பெண் அல்ல. அன்பை விதைத்து அறிவை ஊட்டி ஒரு குடும்பத்தை வேரூன்றி நிற்க வைப்பவள்தான் பெண். அத்தகைய மாண்புடையவள் பெண்ணாவாள். தொன்று தொட்ட காலம் தொடங்கி பண்பட்டு வளர்ந்து நிற்கும் இந்த சமூகத்தின் வளர்ச்சிக்கு ஆணிவேராக இருப்பவள் பெண். அது மட்டுமல்லாது ஒரு பெண் என்பவள் தாயாய், தமக்கையாய், தங்கையாய், தாரமாய் இப்படி அவள் வாழ்க்கை எனும் நாடக பாதையில் அவள் ஏற்கும் பங்களிப்பு மிகவும் மகத்தானது. அன்னையே, நீங்கள் வழி நடந்தால் களைப்படைந்திருப்பீர்கள். இந்த அரிய நெல்லிக்கனியை அருந்தி களைப்பாருங்கள் என்று அந்த அரிய நெல்லிக்கனியையும் அதியமான் ஔவையாருக்கு தந்தான் என்றால் அங்கு ஔவை மாண்புடையவளாக திகழ்ந்தாள் என்பது எந்த ஒரு ஐயமும் இல்லை. அவளால் தமிழ் வளர்ந்து தமிழ் அன்னை மாண்பு பெற்றாள் என்பது வெளிப்படையாக தெரிகிறது. மனிதன் வேட்டையாடி உணவு தேடிய காலத்தில் ஆண்களே வேட்டை தொழிலில் ஈடுபட்டனர். அதாவது அவர்களே ஆண்களே சமுதாயத்தில் ஆதிக்கம் வகித்தார்கள். ஆனால் பெண்களோ குகைகளிலும் குடிசைகளிலும் வாழ்ந்தனர். ஆனால் இன்று வீட்டின் சமையலறை தொடங்கி விண்வெளி வரை விவசாயம், கல்வி, வாணிகம், வணிகம் என பெண்கள் கால் தடம் பதித்து தங்கள் மாண்பை வெளிப்படுத்தாத துறைகளே இல்லை. சங்ககால மக்கள் எவ்வாறு வீரத்தை விளைப்பதற்காகவே ஆண் பிள்ளைகளை பெற வேண்டும் என்று நினைத்தார்களோ அதுபோலவே அன்பு, அறிவு, அருள் ஆகிய மனப்பண்பினை வளர்ப்பதற்கு பெண்களையும் விரும்பினர். குன்றக்குறவன் கடவுபேணி இறந்தனன் பெற்ற வெல்வளை குருமகள். இவ்வாறு ஒரு குடும்பத்தை வளர்க்கும் மனப்பண்புகள் அனைத்தும் பெண்களிடமே காணப்படுகிறது. அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மலையேறி போய்விட்டது இன்று.
அனைத்து துறைகளிலும் சிறகடிக்கும் பெண்களுக்கு அடுப்பு மட்டும் எதற்கு அணைக்கட்டு என்ற காலம் ஆகிவிட்டது இன்று. மழலையாய் பிறந்தேன் மண்ணிலே, மடிந்து கிடக்க எண்ணமில்லை மனைக்குள்ளே, மண் என உதறிச் சென்றேன் எதிர்வரும் துன்பங்களை, இன்று மகிழ்ந்து சிறகடித்தேன் மானிடம் எனும் வானிலே என வெற்றி வானில் சிறகடித்து பறந்து கொண்டிருக்கும் அனைத்து மகளிரும் மாண்புமிகு மகளிர் என்று கூறிக்கொள்வதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை என்று கூறி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.